எதிர்பார்ப்பு தான் இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் காரணம் என்றால் எதிர்பார்ப்பை தவிர்ப்பது எப்படி? எதிர்பார்ப்பை தவிர்ப்பது எப்படின்னாலே அது ஒரு எதிர்பார்ப்பா மாறிடுது. எதிர்பார்க்க கூடாதுன்னு எதிர்பார்க்கிறது தான் அது. அதாவது இது என்ன சொல்லி சொன்னா அண்டர்ஸ்டாண்டிங் தான் இதுக்கு காரணம். அந்த எதிர்பார்ப்பு வந்து தவறுன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கே வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த எதிர்பார்ப்பை நீக்கிறோம். நம்ம எதிர்பார்ப்புல இருந்து நீங்கணுங்கிறத ஒரு எதிர்பார்ப்பா கொண்டு வரக்கூடாது. அது ஒரு புரிதலா இருந்துன்னு சொன்னா அந்த புரிதலை வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து அந்த விளைவை ஏற்படுத்திடும். அதனால நம்ம எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கணும்னு நினைக்கிறதே இன்னொரு எதிர்பார்ப்பா மாறிடும். இந்த எதிர்பார்ப்பு தான் பிரச்சனைங்கிறது மட்டும் புரிஞ்சதோட நம்ம பாட்டிக்கிடணும். புரிஞ்சுட்டோம்னு சொன்னா அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து எதிர்பார்ப்பு தான் பிரச்சனைன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா அது சரிங்கிற. துக்கத்தினால் மனம் மிகவும் கஷ்டப்படுகிறது ஏன்? அளவு கடந்த ஆசையினால் மிகுந்த எதிர்பார்ப்பு ஏற்படுகிறது ஏன்? உணர்வுகளினாலும் உணர்ச்சிகளினாலும் மனம் மிகவும் துன்பத்தை அடைகிறது ஏன்? அதாவது இப்போ ஒரு நிகழ்வு வந்து நமக்கு பிடிக்கல, இது இப்படி நடந்திருக்க கூடாதுன்னு சொல்லி நாம நினைக்கிறோம். ஆனா நடந்தது வந்து நம்ம எதிர்பார்ப்புக்கு விரோதமா இருக்கு. அது ரெண்டும் வந்து காம்ப்ரமைஸ் ஆகல. நிகழ்ந்தது ஒண்ணு, நான் எதிர்பார்த்தது ஒண்ணு. இப்ப ரெண்டுமே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பாடா இருக்கு. முரண்பாடான அம்சம் நமக்குள்ளே இருக்கும் பொழுது அது ஒரு உராய்வை ஏற்படுத்திடுது. இது இப்படி இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறோம், அது அப்படி இல்லாம இருக்கு. அப்ப என்ன நமக்குள்ளே ஒரு இழுபறி, ஒரு டென்ஷன் இதெல்லாம் ஏற்படுது. அந்த ஒரு உராய்வு ஏற்படுது, ஒரு நெருக்கடி ஏற்படுது. இது இப்படி இருக்கணும்னு நினைக்கிறோம், அது அப்படி இல்லாம இருக்கு. அப்ப நமக்குள்ளே ஒரு நெருக்கடி. இந்த நெருக்கடியை தான் வந்து என்னன்னா வேதனைன்னு நம்ம சொல்றோம். இப்ப நம்ம வந்து எல்லாமே வந்து அந்த மாதிரி ஒரு உணர்ச்சிகள்னு சொல்லி சொன்னா எல்லா உணர்ச்சிகளுமே வந்து நமக்கு வேதனையா தர்றதில்லை. உணர்ச்சிகள் எத்தனை விதமான உணர்ச்சிகள் இருக்கு, எல்லா உணர்ச்சிகளும் நமக்கு வேதனை கிடையாது. அந்த உணர்ச்சிகளோட நம்ம வந்து முரண்படுறது தான் நமக்கு வேதனையா இருக்கு. அதாவது இது இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுங்கும் பொழுது ஒரு இன்னர் நெருக்கடி ஏற்படுது, அகத்தளவுல ஒரு முரண்பாடு ஏற்படுது. அந்த முரண்பாடு தான் நமக்கு பிரச்சனை இருக்கு. அப்ப நம்ம ரெண்டு ஸ்டாண்ட் இருக்கு. ஒரு ஸ்டாண்ட் மட்டும் இருந்துச்சுன்னா இப்ப நம்ம வந்து மேலே இப்ப இந்த இரு கை ரெண்டு கையும் சேர்ந்தாதான் ஓசை வரும். ஒரு கையை வச்சு ஓசை எழுப்ப முடியாது. அதே மாதிரி என்ன சொல்லி சொன்னா ஏதாவது ஒரு உணர்வு வந்துன்னு சொன்னா அந்த உணர்வு வந்து தானாவே மறைஞ்சிரும். அது வரக்கூடாது இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு அதுக்கு எதிராக நம்ம இன்னொரு இயக்கத்தை நம்ம இது பண்ணிடுறோம். அப்ப ரெண்டு இயக்கமும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஃபோர்சிபிளா இருக்கும் பொழுதுதான் அந்த பிரச்சனை வந்து அது வந்து நெருக்கடியா இருந்துட்டு இருக்கு.